ராமசுப்பிரமணியம், நீங்க எப்படி பார்க்கறீங்க? மோடி த்ரீ பாயிண்ட் ஓ எப்படி இருக்க போகிறது? அமைச்சரவை எப்படி இருக்கும்? போர்ட்போலியோஸ்லாம் எதிர்பார்த்த மாதிரியான போர்ட்போலியோஸா இருக்குமா? சீனியர்ஸ் அதையே ரீடைன் பண்ணுவாங்கங்கிற மாதிரியான வரக்கூடிய செய்திகள் இதெல்லாம் நீங்க எப்படி பார்க்கறீங்க?
என்ன தானே கேட்குறீங்க?
ஆமா ராமசுப்பிரமணியம், நீங்க தான் sir.
Ah thank you thank you. ஏன்னா அது சரியா யா அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பாயிண்ட், ஒரே ஒரு சென்டென்ஸ் தான். ஏடிஎம்கே வந்து அவ்வளோ சாதாரணமாக எடை போட வேண்டாம். இன்ஃபேக்ட் திருமதி சசிகலா அம்மையார் சொன்னது போல அவங்க அவங்க எல்லாரும் ஒன்றா சேரணும். ஆனால் without O P S, without T T V Dhinakaran. ஏனென்றால் அவங்க வந்து கிட்டத்தட்ட பிஜேபி புகழ் பாடிக்கொண்டே இருப்பது அதை வந்து ஏடிஎம்கே தொண்டர்கள் விரும்பவே இல்லை. ஆகவே இப்ப மறுபடியும் அவங்களோட சேர்ந்துட்டு ஒற்றுமையா இருப்போம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு கூட ஓபிஎஸ் என்ன பேசுகிறார்? திரு அண்ணாமலை அவர்கள் மெய்வருத்தம் பாரார், கண் துஞ்சார், இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்பவர் செய்தார் அப்படின்லாம் பேச அவருக்கு சர்டிபிகேட் கொடுக்கும்பொழுது அவர் இன்னைக்கும் பிஜேபி சார்பாகவே இருக்கக்கூடியவரை, அது அந்த பிஜேபி அகேன்ஸ்டா வந்து ஒரு களம் கண்டவர். அதனால அவரை சேர்த்துக்காம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி டிடிவி தினகரன் சேராம இருப்பது நல்லது. ஆனால் மற்ற தொண்டர்கள் அனைவரும் இபிஎஸ் தலைமையில ஒருங்கிணைப்பது நல்லது. அப்படி இருந்தால் தான் அந்த கட்சிக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று நான் சொல்றேன். அப்புறம் as far as N D A is concerned, நீங்க மறுபடியும் மோடி மோடி த்ரீ அப்படி மோடி த்ரீன்றீங்க. அது வந்து அது நாம் வடநாட்டு ஊடகங்கள் பேசுற மாதிரி நான் பேச வேண்டாம். எப்பவுமே நான் பேலன்ஸாக தான் பேசக்கூடியவர்கள். இது என்டிஏ த்ரீ என்று சொல்லலாம். ஆகவே அந்த என்டிஏ த்ரீ த்ரீ இது வந்து பிஜேபிக்கு இரநூத்தி நாற்பது இடம் இருக்கு. அது ஒரு சாதாரணமான எண்ணிக்கை அல்ல. ஏன்னா இரநூறுக்கு குறைவாக இருந்ததுன்னா எப்படி வேணாலும் போகலாம், யாரெல்லாம் சேருவாங்க, பர்முடேஷன் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் இருநூத்தி நாற்பது பேரை வைத்து ஒரு மேசிவ் நம்பரை வச்சுட்டு மற்றவங்களாம் பெருசாலாம் ஒரு ஆட்டம்லாம் போட முடியாது. இன்ஃபேக்ட் எவ்வளோ பெருசாக அவங்களால மற்றவங்களால சேர்த்துட முடியும். மாறாக திரு பிரியன் சொன்னது போல மிகப்பெரிய அளவிற்கு ப்ரெஷர் வரும். கூட்டணி விட்டு வெளியில போறேன்னு சொன்னா இப்ப இருக்கக்கூடியது எழுபத்தி ரெண்டு பேர், எழுபத்தி ரெண்டு பேர் எண்பத்தி ஓரு பேரை வரைக்கும் ஆகலாம். கேபினெட்ல முப்பது பேர் இருக்காங்க. இதுதான் ஹையஸ்ட் நம்பர் இது வரைக்கும் இல்லாதது. பார்த்தீங்கன்னா அதாவது வாஜ்பாய் பீரியட்ல முதல்ல இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தி எட்டுல, அப்புறம் வந்து இருபத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பதுல டாக்டர் மன்மோகன் சிங் பீரியட்ல இருபத்தெட்டு முதல்ல, அப்புறம் இருபத்தி ஒன்பதுல பத்தொன்பது பேர். மோடி தலைமையில முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி மூணு, அப்புறம் பத்தொன்பதுல இருபத்தி நாலு, இப்ப முப்பது. இந்த முப்பது வந்து முப்பத்தி ஒன்பதா கூட ஆகலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு மேக்சிமம் is eighty one. ஆகவே மோடியினுடைய
அப்ப அது வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? கோரிக்கைகள் வந்தா எக்ஸ்பேண்ட் பண்ணிப்பாங்க.
நான் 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 எதிர்பார்க்கின்றேன். நான் பண்ணு பண்ணுவாங்க பண்ணுவாங்க அகாமடேஷன் டெஃபினட்டா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அது ஒரேடியா அஜித் பவாரையும் அல்லது ஷிண்டே சிவசேனாவையும் நீங்க வந்து அப்படியே தூர புறந்தள்ளுவது அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. அவங்கள நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது நல்லதுதான் அப்படின்னு பிஜேபி நினைக்கலாம். ஆகவே அதை நான் பார்க்கும் பொழுது அவ்வளோ சீக்கிரமாலாம் இந்த ஆட்சி போகாது. இன்ஃபேக்ட் நிறைய இஷ்யூஸ் அவங்களுக்கு எது which is very close which are very closer to B J P, அந்த காமன் சிவில் கோட் சத்தியமாக வராது. அதே போல் இந்த சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. மூன்றாவதாக ரிசர்வேஷனை பற்றி அதுக்கு அந்த சர்வே எல்லாம் எடுத்தாகணும். கேஸ்ட் சர்வே சர்வே இல்லை, இப்போ இந்த சென்சஸ் கரெக்டாக எடுத்தாகணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி ப்ரெஷர் வரும். அதெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க ஈல்டு பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்போவே முஸ்லீம்ஸை நீங்கள் ரொம்ப ஓவராக சப்ரஸ் பண்ணி வச்சுருக்கீங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக தெரிகின்றது. அதுவும் அந்த ரெட்டி அவர்லாம் தொடர்ந்து இதையே அலோவ் பண்ண மாட்டார். இப்போ இன்னைக்கு கூட ஒரு லட்சம் ரூபாய் முஸ்லிம்களுக்கு ஹஜ் யாத்திரை போகிறதுக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். ஆகவே he wants to keep Muslims with himself. அதனால அந்த முஸ்லிம்ஸ் ஒரேடியா துவம்சம் பண்ற மாதிரி அவங்கள வந்து மோசமா பேசுவது என்பது அதெல்லாம் நிச்சயமாக கவுண்டர் ப்ரொடக்டிவாகவும் பிஜேபிக்கு அதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா ராமரை சொல்லி உங்களுக்கு ஓட்டு கிடைக்கல, முஸ்லீம்ஸை கம்ம மோசமா பேசி உங்களுக்கு ஓட்டு கிடைக்கல, அப்ப எதுக்காக அந்த இஷ்யூலாம் பேசி ஆகணும்? ஆகவே அதெல்லாம் விட்டுடுவாங்க. இந்த this government will remain stable என்று தான் நான் நம்புறேன். இந்த கவர்மெண்ட்டுக்கு இன்னும் அடிஷ்னலாக ரெண்டு மூணு பேர் ஏதோ அவங்களை அகாமடேட் பண்ணுங்கிறதுக்காக கிவ் அண்ட் டேக் பேசிஸில் ஈவன் ஸ்பீக்கர் கூட டிடிபிக்கு கொடுக்கலாம் அல்லது ஜேடியூக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து it is a question of you know give and take. அதெல்லாம் பண்ணாங்கன்னா இந்த கவர்மெண்ட்டு நித்திகண்டம் பூர்ண ஐஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். ஆனால் it will continue to remain as a stable government அப்படிங்கிறத நான் நம்புறேன்.
இல்ல, பார்லிமெண்ட்ல இதற்கு முன்பு இருந்ததற்கும் இந்த முறைக்கும் செஷன்ஸோ அல்லது எம்பிஸை நடத்தும் விதமோ இதெல்லாம் வந்து எப்படியான ஒன்றாக நீங்க பார்க்கறீங்க? நீங்க சொல் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்டா இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆடட் பார்ட்னர்ஸா தான் இருக்கிறாங்க.
எஸ்,
இப்போதைக்கு மெயின் பார்ட்னராக இருந்தாலுமே அவங்க வந்து இவங்கள்ட்ட டூ ஃபார்ட்டிங்கிற பெரிய நம்பர் திரும்ப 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 பிரியன் சாரும் அதை தான் சொன்னார். அப்ப அந்த நம்பர் இருக்கும்போது இந்த ஆடட் பார்ட்னர்ஸா இருக்கிறவங்களுக்கு வந்து பெரிய மேஜர் ரோல்லாம் உள்ள வராது இல்லையா?
இல்ல இல்ல அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு ரீசனபிள் அலோகேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் வேணும். அந்த அந்த டெஃபினட்டா அந்த ப்ரொபோர்ஷன் சரியே கிடையாது. அது வந்து my way or highway, வேணும்னா எடுத்துக்கோ வேண்டாம்னா போ அப்படிங்கிற மாதிரி அந்த ஆட்டிடியூட் இருக்கவே முடியாது. கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்தை பத்தி இன்னைக்கு பேசுறார். அதே போல இன்னைக்கு எல்லா கம்யூனிட்டியும் ஒன்றாக இருக்கணும், யாரையும் நாம் விட முடியாது. ஏன்னா முஸ்லீமை பத்தி ரொம்ப அவ்வளவு மோசமா பேசினதுனால அவர் அவங்களையும் சேர்த்து இணைந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். இதெல்லாம் வந்து கம்பல்ஷன்ஸ், கோalition கம்பல்ஷனா நான் பார்க்கின்றேன். மூன்றாவதாக நீங்க பாத்தீங்கன்னா டெஃபினட்டா இந்த இடி சிபிஐ, இன்கம் டேக்ஸ் இதெல்லாம் வச்சு ரொம்ப மிரட்டுறதெல்லாம் ரொம்ப குறை ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போகும். உண்மையிலேயே நியாயமான கேசஸ் எல்லாம் தான் அதை யூஸ் பண்ணுவாங்களே ஒழிய அதுக்கெல்லாம் செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பார்ட்
இதுக்கும் அதுக்கும் எப்படி சார் சம்பந்தம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது அவங்க பேலன்ஸ் பண்ணுவாங்கங்கிறதுக்கு காரணம் கேட்கிறேன் நான்.
ஏ
நான் கேட்கிற சம்பந்தங்கிறது ஏன் பேலன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு.
இல்ல இல்ல அதுக்கு தான் நம்ம டிடிபி டிடி எஸ் எஸ் அதெல்லாம் டிடிபியினுடைய ப்ரெஷர் இருக்கும். ப்ரெஷர் குரூப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? நீங்க அதெல்லாம் கம்ப்ளீட்டா புறத்தள்ள முடியாது. நீங்க வந்து ஸ்டேபிள் கவர்மெண்ட் நல்லபடியா அஞ்சு வருஷம் ஓட்டணும் அப்படிங்கிற பாப்பீங்களா, அல்லது பின் பிரிக்ஸோட நீங்க நடத்தணும் அப்படின்னு?